Three.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பழம் வெட்ட வந்தேன். இந்த மரம் ஃபுல்லாகவே பழம். எல்லா மட்டையும் வெட்டிட்டேன். வெட்டி நான் கீழே போட்டிருக்கேன். எல்லா மட்டையும் வெட்டி கீழே போட்டிருக்கேன். பழத்தை வெட்ட போகிறேன் பாருங்கள். பழம் வெட்டா மட்டும் போகாது, வெட்ட மட்டையை வந்து தூரம் எடுத்து போடணும். பாருங்கள், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் வந்து கேட்டில் பெரிய ஆறு, கொஞ்சம் கவனமாக நம்ம கேட்டில் வேலையும் பார்க்கணும். பாருங்கள், பெரிய ஆறு ஓடுது.